தீபம் அணைந்து தானாக எரியும் அதிசய கோவில். நமக்கு தெரிந்த கோவில்களில் நமக்கே தெரியாத பல அதிசயங்கள் காணப்படும். அந்த வகையில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள சிவன் கோவிலில் நடக்கும் அதிசயத்தை பற்றி பார்ப்போம். இந்த அருள்மிகு விஸ்வநாத சுவாமி கோவில் தேப்பெருமாநல்லூர், தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ளது. குடந்தை நாகேஸ்வரம் திருக்கோயிலில் இருந்து சுமார் 4 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தேப்பெருமாநல்லூர் தலத்தின் புராண பெயர் தேவராஜபுரம். இந்த கோவில் 1000-2000 வருடங்களுக்கு மிக பழமையான கோவிலாகும். இக்கோவிலின் மூலவராக விஸ்வநாத சுவாமியும் தேவாந்த நாயகி அம்மனும் அருள் பாலித்து வருகின்றனர். அணைந்து தானாக எரியும் தீபம். மகா மண்டபத்திற்குள் தெற்கு திசை நோக்கி தனி சன்னதியில் வேதாந்த நாயகி அம்பாள் வேறெங்கும் காண கிட்டாத காட்சியாக அம்பாள் அருள் புரிகிறாள். அம்பாள் சன்னதியில் 4 வருடங்களுக்கு முன் தீபம் காலை 7 மணி முதல் 9 மணி வரையில் அணைவதும் மீண்டும் தானாக எரிவதுமாக இருந்தது. பெரும் அதிசய நிகழ்வாக இருந்தது. தினமும் சூரிய பகவான் வழிபடுகிறார். தினமும் காலையில் சூரிய பகவான் தன் ஒளிக்கதிர்களை சிவலிங்கத்தின் மீது படர செய்து வழிபடுகிறார். அதற்கு பின்புதான் காலை 7 மணி அளவில் கோவில் திறக்கப்படுகிறது. சூரிய ஒளி சிவலிங்கத்தின் மீது விழுவதற்கு ஏற்ப கிழக்கு வாசல் சாளரம் போல் அமைக்கப்பட்டுள்ளது. நாகம் வந்து வழிபடுகிறது. சூரிய கிரகணத்தின் போது ஒரு பெரிய நாகம் எங்கிருந்தோ வந்து தலமரமான வில்வத்தில் ஏறி வில்வ தளத்தை பறித்து வாயில் கவ்விக்கொண்டு கிழக்கு வாசல் வழியாக நுழைந்து சிவலிங்கத்தின் மீது ஏறி வில்வத்தளத்தை வைத்த பின் கீழே இறங்கி படம் எடுத்து வழிபட்ட பின் வந்த வழியே சென்று மறைந்து விடுமாம்.